இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நாற்பது நிமிடங்கள் மட்டும் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டம். கோப்பை தாமதம் செய்யும் அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்கும் மசோதா நிறைவேற்றம். குடிநீரில் கழிவுநீர் கலந்த விவகாரம். பேரவையில் விவாதிக்க நேரம் ஒதுக்காததால் எதிர்க்கட்சியினர் பேரவையில் அமர்ந்து போராட்டம். குண்டுகட்டாக வெளியேற்றிய சபை காவலர்கள். இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர் வழிமறித்து வெட்டி கொலை. வில்லியனூரில் பதற்றம். மக்கள் பிரச்சினை தொடர்பாக சட்டசபையில் விவாதம் செய்ய கோரி அமளியில் ஈடுபட்ட சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் குண்டுகட்டாக அவையில் இருந்து வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு. மேலும் காரணமின்றி கோப்புகளை தேக்கி வைத்திருக்கும் அதிகாரிகளுக்கு நாள் ஒன்றுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் அபராதம் விதிக்கும் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி சட்டசபை கூட்டம் இன்று காலை தொடங்கியது. திருக்குறளை வாசித்து அவை நடவடிக்கையை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். பின்னர் போப் பிரான்சிஸ், முன்னாள் முதல்வர்கள் அச்சுதானந்தன், சிபு சோரன், முன்னாள் எம்எல்ஏ கே சிவலோகநாதன், முன்னாள் ஆளுநர் இல கணேசன் ஆகியோருக்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டது. தொடர்ந்து எம்எல்ஏக்கள் இரண்டு நிமிடம் மௌனி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுள்ள சி பி ராதாகிருஷ்ணனுக்கு சட்டசபையில் வாழ்த்துரை வாசிக்கப்பட்டது. அப்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குறுக்கிட்டு பேசுகையில், புதுச்சேரி நகரப்பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் இது குறித்து விவாதம் நடத்த சட்டப்பேரவையை ஒரு வாரம் நடத்த வேண்டும். மாசு கலந்த குடிநீர் குடித்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இது சம்பந்தமாக பேசக்கூட அனுமதிக்கவில்லை. சட்டசபை கூடுகிறது, மக்கள் என்ன பேசப்போகிறார்கள் என எதிர்பார்த்துள்ளனர். கடந்த கூட்டத்தில் அறிவிக்கப்பட்ட எதுவும் நடக்கவில்லை. மத்திய பாஜக அரசு புதுச்சேரிக்கு எதையும் செய்யவில்லை. தென்பெண்ணை ஆற்றில் இருந்து தண்ணீர் கொண்டு வந்து தருவோம் என்று சொன்னது. ஆனால் அது என்ன ஆனது? சபாநாயகர் அவை நடவடிக்கை துவங்கட்டும், உங்களுக்கு பதில் சொல்கிறேன், நீங்கள் சொன்னால்தான் இருக்கையில் அமர்வேன் என கூறியபடி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டு சபாநாயகரை முற்றுகையிட்டு கோஷமிட்டனர். சபாநாயகர் இருக்கை முன் தரையில் அமர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து திமுக, காங்கிரஸ் எம்எல்ஏக்களை குண்டுகட்டாக அவையில் இருந்து வெளியேற்றுமாறு சபாநாயகர் சபை காவலர்களுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, செந்தில்குமார் என ஒவ்வொருவராக சபை காவலர்கள் குண்டுகட்டாக தூக்கிச் சென்று அவையிலிருந்து வெளியேற்றினர். அப்பொழுது இது அராஜகம், ஜனநாயக படுகொலை, சபாநாயகர் ஒழிக என திமுக எம்எல்ஏக்கள் கோஷமிட்டபடி வெளியேறினர்.
தள்ளி விட்டு என்னத்துக்கு போய் எடுக்கிறீங்க எல்லாரும்? ரொம்ப அநியாயம் பண்ணுகிறீங்க.
அதேபோல் தொடர்ந்து நின்று கொண்டு சபாநாயகரை ஒருமையில் விமர்சித்துக் கொண்டிருந்த சுயேட்சை எம்எல்ஏ நேருவை அவை காவலர்கள் வெளியேற்றினர். மேலும் நேரு பேசிய அனைத்து வார்த்தைகளும் அவை குறிப்பில் இருந்து நீக்கி சபாநாயகர் உத்தரவிட்டார். மக்கள் பிரச்சினைகளை பேசவிடாமல் செய்த சபாநாயகரை கண்டித்து அவைக்கு வெளியே திமுக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் சட்டசபையில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சரக்கு மற்றும் சேவை வரி திருத்தம், நகராட்சி கிராமம் கொம்யூன் பஞ்சாயத்து சட்ட திருத்தங்கள், நகரம் மற்றும் கிராம திட்டமிடல் சட்ட திருத்தம், வணிகம் செய்வதை எளிதாக்கும் சட்ட முன் வரைவு அவையில் தாக்கல் செய்யப்பட்டது. சேவை வழங்கல் சட்டத்தில் காரணமின்றி கோப்புகளை தேக்கி வைத்திருக்கும் அதிகாரிகளுக்கு நாள் ஒன்றிற்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் அபராதம் விதிக்கும் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. மேலும் பிரதமர் மோடிக்கு அவையில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. காலவரையின்றி பேரவையை ஒத்திவைத்து சபாநாயகர் செல்வம் அறிவித்தார். காலை ஒன்பது முப்பத்தி எட்டு மணிக்கு துவங்கிய சட்டப்பேரவை கூட்டம் பத்து இருபது மணிக்கு நிறைவடைந்தது. பின்னர் தேதி குறிப்பிடாமல் அவையை சபாநாயகர் ஒத்திவைத்தார். புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த வேன் ஓட்டுநரை பின்தொடர்ந்து வந்த மர்ம கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் கொலையாளிகளை தேடி வருகின்றனர். puducherry உருவையாறு பகுதியைச் சேர்ந்தவர் சவுந்தர். இவர் ஒதியம்பட்டு பகுதியில் உள்ள தனியார் தோல் தொழிற்சாலையில் வேன் டிரைவராக பணியாற்றி வந்தார். இவருக்கு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு சந்திரலேகா என்பவருடன் திருமணம் நடந்தது. இந்த நிலையில் இவர் நேற்று இரவு பணி முடித்துவிட்டு மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் தனது மனைவியை அழைத்து வர அவரது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது உத்தரவாகினிப்பேட்டை அருகே சென்ற பொழுது அவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம கும்பல் சவுந்தரை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் போலீசார் சவுந்தரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளிகளை இரண்டு தனிப்படைகள் அமைத்து தேடி வருகின்றனர். மேலும் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வில்லியனூர் கண்ணகி அரசு பள்ளி அருகே உருவையாறு பகுதியைச் சேர்ந்த ரவுடி தனபால் என்பவரை நான்கு பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்தது.
அந்த கொலை வழக்கில் சவுந்தர் தம்பி ரவுடி ஜீவா தான் முக்கிய காரணம் என்றும், இவ்வழக்கில் சிறைக்கு சென்றவர் பிணையில் வெளியே வந்து தலைமறைவாக உள்ள நிலையில் அவரை வெளியே வரவழைக்க தனபாலின் ஆதரவாளர்கள் சவுந்தரை கொலை செய்திருக்கலாம் என தகவல் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பாஜக நிகழ்ச்சிகளில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு தன்னை பாஜகவில் ஐக்கியமாக்கி உள்ளதாகவும் இதனால் துணைநிலை ஆளுநர் மீது நம்பிக்கை இல்லை என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். puducherry Orleanpet மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியில் சுகாதாரமற்ற குடிநீர் குடித்ததால் ஆறு பேர் உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் சுகாதாரமற்ற குடிநீரை குடித்த ஏராளமானோர் வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்களுக்கு தரமற்ற குடிநீர் வழங்கியதாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும், இவ்விவகாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக கோரியும், மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்க வலியுறுத்தியும் puducherry காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்டோர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் காமராஜர் சிலையில் இருந்து நேரு வீதி வழியாக ஊர்வலமாக வந்து நேரு வீதி, மிஷின் வீதி சந்திப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து puducherry அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு தரமற்ற குடிநீர் வழங்கிய விவகாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும் எனவும், புதுச்சேரியில் இலவச அரிசி வழங்குவதில் மாதந்தோறும் இரண்டு கோடி ரூபாய் ஊழல் நடைபெறுவதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதமர் மோடியின் பிறந்தநாளை ஒட்டி பாஜகவினர் நடத்திய முருகன் கோவிலில் தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டதால் அவர் பாஜகவில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறாரா என கேள்வி எழுப்பிய அவர், ஆளுநர் என்பவர் நடுநிலையானவர், அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவானவர். ஆனால் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பாஜக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதால் அவர் மீது நம்பிக்கை இல்லை என தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகள், தெய்வத்திறன் கொண்டவர்கள் மத்திய மாநில அரசு திட்டங்களை முறையாக பயன்படுத்தி வளர்ச்சியடைய வேண்டும் என கவர்னர் கைலாஷ்நாதன் பேசினார். puducherry பாகூர் சட்டமன்ற தொகுதியில் கிரீன் வாரியர்ஸ் இந்தியா அமைப்பின் சார்பில் முன்னாள் ஐ எஃப் எஸ் அதிகாரி சத்யமூர்த்தி பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். நேற்று காலை பாகூர் மூலநாதர் கோவிலில் தேச நலனுக்காக இடைவிடாத மகா ருத்ர யாகம் நடத்தினார். இந்த யாகத்தில் இதற்காக பதினோரு மந்திரங்கள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஓரு முறை வேத விற்பனர்களால் ஓதப்பட்டது. பனிரெண்டு மணிக்கு மகா ருத்ர யாகம் நிறைவடைந்தவுடன் கோவில் வளாகத்தில் பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாகூர் விஜயவர்த்தினி திருமண மஹாலில் கிரீன் வாரியர்ஸ் இந்தியா அமைப்பு மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து பாரத பிரதமர் மோடியின் எழுபத்தி ஐந்தாவது வயதை கணக்கிட்டு எழுபத்தி ஐந்து யூனிட் இரத்த தானம் வழங்கப்பட்டது.
இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். மாலை பாகூர் தூக்கு பாலத்திலிருந்து சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் பங்கேற்ற பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க கோரியும் மத்திய அரசு கிராமப்புற பகுதிகளுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் குறித்தும் கையில் பதாகைகளை ஏந்தியபடி பொதுமக்கள் பேரணியில் பங்கேற்றனர். பேரணியில் கிராமப்புற கலைகளான தாரை தப்பு முழங்க, மயிலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் நடந்தது. விஜயவர்தினி திருமண மகாலில் மாற்றுத்திறனாளிகளுடன் உரையாடிய கவர்னர் கைலாஷ்நாதன் அவர்களது நீண்ட நாள் கோரிக்கையை மனுவாக பெற்றுக்கொண்டார். அப்பொழுது எழுநூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு நலத்திட்டங்களாக வழங்கி பேசுகையில், மாற்றுத்திறனாளிகள் பிரமிக்க வைக்கும் திறமையை கொண்டவர்கள். அவர்களுக்கு வாய்ப்பு அளித்தால் போதும், அதனை திறமையாகவும் சரியாகவும் செய்து முடிப்பார்கள். அதனால்தான் பிரதமர் மோடி மாற்றுத்திறனாளிகளை தெய்வத்திறன் கொண்டவர்கள் என்று புகழ்வார். மாற்றுத்திறனாளிகள் கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு ஆகியவற்றில் தனித்திறமை கொண்டவர்களாக விளங்குகின்றனர். பாரா ஒலிம்பிக் போட்டியில் மாற்றுத்திறனாளிகள் தங்கப்பதக்கம் வென்றுள்ளனர் என்பது பெருமைக்குரியது. மத்திய மாநில அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அதனை முறையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களது நிறைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்து அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேசினார். நிகழ்ச்சியில் இரத்த தானம் செய்த தன்னார்வலர்களுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தேச நலன் காக்கவும் மற்றும் பிரதமர் மோடி நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி விஜயவர்தினி மஹாலில் எழுநூற்றி ஐம்பது பெண்கள் பங்கேற்று குத்துவிளக்கு பூஜையை கவர்னர் மற்றும் அவரது மனைவி தொடங்கி வைத்தனர். சுமார் ஒரு மணி நேரம் கவர்னர் கைலாஷ்நாதன் அவரது மனைவியோடு குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டார். இறுதியாக மூலநாதர் கோவிலில் கவர்னர் கைலாஷ்நாதன் குடும்பத்தோடு சுவாமி தரிசனம் செய்தார். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை கிரீன் வாரியர் இந்தியா அமைப்பின் நிறுவனர் முன்னாள் ஐ எஃப் எஸ் அதிகாரி சத்தியமூர்த்தி மற்றும் பாகூர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். திண்டிவனத்தில் கே பி ஒய் பாலாவின் சமூக அக்கறையை பாராட்டும் வகையில் அவர் நடித்த காந்தி கண்ணாடி திரைப்படத்திற்கு இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு இலவசமாக டிக்கெட் வாங்கி கொடுத்து படம் பார்க்க செய்த சமூக ஆர்வலருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். திண்டிவனம் பகுதியைச் சேர்ந்தவர் முத்து. சமூக ஆர்வலரான இவர் சமீப காலமாக கே பி ஒய் பாலா என்ற சின்னத்திரை நடிகர் தனது சொந்த நிதியில் இருந்து பல்வேறு தரப்பினருக்கு பல்வேறு உதவிகளை செய்து வரும் சம்பவத்தால் வெகுவாக ஈர்க்கப்பட்டுள்ளார். மேலும் பாலாவின் சமூக அக்கறை குறித்து பல்வேறு தரப்பினரிடம் புகழ்ந்து பேசி வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று திண்டிவனம் ரோகிணி திரையரங்கில் பாலா நடித்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் காந்தி கண்ணாடி திரைப்படம் பார்ப்பதற்காக இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு இலவசமாக டிக்கெட் வாங்கி கொடுத்து படம் பார்க்க செய்துள்ளார். இதனால் காந்தி கண்ணாடி படத்தை பார்ப்பதற்காக ஏராளமானோர் தங்கள் குடும்பத்துடன் படம் பார்ப்பதற்காக வருகை தந்தனர். இது குறித்து முத்து தெரிவிக்கும் பொழுது, பல்வேறு தரப்பினருக்கு தனது சொந்த நிதியிலிருந்து பல உதவிகளை செய்து வரும் பாலாவின் காந்தி கண்ணாடி திரைப்படத்தை ரசிகர்கள் பார்ப்பதற்காக இலவசமாக டிக்கெட் வாங்கி கொடுத்த இந்த சம்பவம் தனக்கு மகிழ்ச்சியை தருவதாக தெரிவித்தார். பாலா நடித்த திரைப்படத்தை பார்ப்பதற்காக இருநூற்றுக்கும் மேற்பட்ட ரசிகர்களுக்கு இலவசமாக டிக்கெட் வாங்கி கொடுத்து படம் பார்க்க செய்த சமூக ஆர்வலரின் இந்த செயலை இங்குள்ள பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். உதயம்பட்டு சந்திக்குப்பம் ரோட்டில் மெடிமிக்ஸ் கம்பெனி அருகில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உஷ்டித கணபதி ஆலயத்தில் பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் உதயம்பட்டு சந்திக்குப்பம் ரோடு மெடிமிக்ஸ் கம்பெனியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உஷ்டித கணபதி ஆலயம் மற்றும் ஸ்ரீ தத்துவ போதானந்தா சரஸ்வதி சுவாமிகள் ஆறாம் ஆண்டு குரு பூஜை விழா முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காலை கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஆலயத்தில் இருந்து பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உஷ்டித கணபதி ஆலயத்தில் பாலாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலச அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கணபதிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஒதியம்பட்டு கிராம பொதுமக்கள் ஸ்ரீல ஸ்ரீ சரஸ்வதி சமேத ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உஷ்டித கணபதி ஆலயம் மற்றும் ஸ்ரீ தத்துவ போதானந்த சுவாமிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றங்கரையில் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் செலவில் சாலையை மேம்படுத்தும் பணியை எம்எல்ஏ அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்று மேம்பாலத்தில் இருந்து வடக்கே பம்பை ஆற்று பாலம் வரை ஒரு கோடியே பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் சாலையை மேம்படுத்தும் பணியை எம்எல்ஏ அங்காளன் இன்று காலை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றின் வலது கரையில் செல்லிப்பட்டு மேம்பாலத்தில் இருந்து வடக்கே பம்பை ஆற்று பாலம் வரை உள்ள ஆற்றங்கரை சாலை பல ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக ஆற்றங்கரை சேதமடைந்தும் வாகன போக்குவரத்து லாயக்கற்ற நிலையிலும் இருந்து வந்தது. இந்த நிலையில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் ஒரு கோடியே பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் சாலையை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஹரிராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் செல்லிப்பட்டு மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் we Raghavendra Thattanchavadi தொகுதியைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்களுக்கு புதிய வகையான நவீன தொழில்நுட்பத்தோடு உருவாக்கப்பட்ட குடையை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் we Raghavendra பொதுமக்களுக்காக பல்வேறு சமூக சேவைகளில் ஈடுபட்டு நலத்திட்ட உதவிகளையும் செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் நலன் காக்கும் வகையிலும் எதிர்வரும் மழைக்காலங்களில் இருந்து அவர்களை பாதுகாக்கும் நோக்கத்தோடும் புதிய வகையான நவீன தொழில்நுட்பத்தோடு உருவாக்கப்பட்ட குடையை ஐம்பது பேருக்கு அன்பளித்தார். இதை வாங்கி அணிந்த தூய்மை பணியாளர்கள் மனம் நெகிழ்ந்து ராகவேந்தரை வாழ்த்தினர். இவரின் சிறப்பான சேவையை கண்ட தொகுதி மக்களும் அவரை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து தட்டாஞ்சாவடி பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் ராகவேந்தருக்கு அப்பகுதியில் மக்கள் மிகுந்த உற்சாகத்தோடு வரவேற்பு வழங்கி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களின் புதுமை திறன் மற்றும் உலகளாவிய கற்றல் திறனை மேம்படுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கான முதலாண்டு பிடெக் மற்றும் எம்பிஏ பாடத்திட்டங்களின் துவக்க விழா, அதேபோல் ஏஐசிடிஇ ஐடியா லேப் இன்குபேஷன் மையம் மற்றும் குளோபல் லேர்னிங் சென்டர் ஆகியவை சிறப்பாக துவக்கப்பட்டன. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பரதன் பிரகலாத் கலந்து கொண்டு இன்றைய தொழில்நுட்ப உலகில் மாணவர்கள் தங்கள் திறமையை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி புத்துணர்ச்சி மற்றும் தொழில் முனைவோராக உருவாக வேண்டும், உலகளாவிய போட்டியை வெல்லக்கூடிய திறன்களை மாணவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என அவர் தனது உரையில் வலியுறுத்தினார். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமம் தலைவர் ஸ்ரீ ராமச்சந்திரன் மற்றும் சேர்மன் ராதா ஸ்ரீ ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின்படி பி ஆர் ராஜீவ் கிருஷ்ணா தலைமையேற்று மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். Shrimati Moushmi Rajeev, doctor Vidya Soundararajan, doctor Pradeep Devaneyan, doctor Jayaram ஆகியோர் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். ஏஐசிடிஇ ஐடியா லேப் ஒரு கோடியே ஒரு லட்சம் நிதியுடன் உருவாக்கப்பட்டு mechanical lab, additive manufacturing lab, I O T lab, electronic product development lab, product design lab, subtractive lab ஆகிய பிரிவுகள் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டன. இது மாணவர்களின் ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு மற்றும் தயாரிப்பு வடிவமைப்பு திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. விழாவில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் இந்த துவக்கங்கள் மாணவர்களின் கற்றல் முறையில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தும், puducherry மற்றும் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து மாணவர்கள் பயன்பெறும் வகையில் எஸ்விசிஇடி தனது கல்வித்தரத்தை தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறது என்று தெரிவித்தார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை ஒட்டி ஆலமரம் தன்னார்வ அமைப்பு சார்பில் காலை நரேந்திர மோடி நலமுடன் வாழ சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மதியம் கடலூர் வில்வராயநத்தம் பகுதியில் உள்ள பார்வையற்றோருக்கான அரசு பள்ளியில் உள்ள அறுபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. பார்வையற்ற மாணவ மாணவிகள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து உணவு வழங்கியவருக்கு நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆலமரம் தன்னார்வ அமைப்பின் நிறுவனர் அர்ஜுன் இளையராஜா மற்றும் நிர்வாகிகள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நாற்பது நிமிடங்கள் மட்டும் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டம். கோப்பை தாமதம் செய்யும் அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்கும் மசோதா நிறைவேற்றம். குடிநீரில் கழிவுநீர் கலந்த விவகாரம். பேரவையில் விவாதிக்க நேரம் ஒதுக்காததால் எதிர்க்கட்சியினர் பேரவையில் அமர்ந்து போராட்டம். குண்டுகட்டாக வெளியேற்றிய சபை காவலர்கள். இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர் வழிமறித்து வெட்டி கொலை. வில்லியனூரில் பதற்றம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.